அனைவருக்கும் வணக்கம். TNPSC GROUP 2 GROUP 4 2025 போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் அனைவருக்கும் உதவும் வகையில் தமிழ் தகுதி தேர்வில் இப்போ நம்ம எந்த தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா உவமை உருவகம். உவமை உருவகம். உவமைனா என்ன? ஒரு பொருளை இன்னொரு பொருளோடு ஒப்புமைப்படுத்தி அழகுற சிறப்பாக வெளிப்படுத்துவது உவமை ஆகும். ஒரு பொருளை இன்னொரு பொருளோட கம்பேர் பண்ணி அதை எக்ஸ்ட்ரீம் லெவல் போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறது. ஒரு பொருளை இன்னொரு பொருளுடன் ஒப்புமைப்படுத்தி அழகுறச் செய்வது தான் ஓமை. இந்த ஓமையை உருவகமாக மாற்றுறது தான் இங்கே கேள்வி. அப்போ உருவகம்னா என்ன? தொடர்பில்லாத ரெண்டு வார்த்தையை சொல்லி ஒன்று மற்றொன்று அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறது. ஒரு பொருளுக்கு பதிலாக இன்னொரு பொருளை சொல்லி அதுதான் இது அப்படின்னு சொல்கிறது தான் என்னது? உருவகம். தொடர்பில்லாத இரண்டை தொடர்பு படுத்தி அதன் மூலமாக சிறப்பிக்கப்படுவது தான் உருவகம். இங்கே நம்ம எந்த பாடப்புத்தகத்துலேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா 11ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்துலேருந்து பார்க்க போகிறோம். 11ஆம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டவை. ஓமை உருவக மாற்றம். தலைப்பென்ன? ஓமை உருவக மாற்றம். இப்போ ரோட்டில் ஒருத்தர் நடந்து போகிறாரு, அதோ காளையன் வருகிறார். அப்போ அந்த காளையன்ற வார்த்தை ஓமையாக பெயர். காளை போன்ற தோற்றத்தை உடையவர், உடலமைப்பு இருக்குது, இதுதான் ஓமையாக பெயர். புரியுதுங்களா? அப்போ ஓமை என்னென்னா ஒன்றோட ஒன்று ஒப்புமைப்படுத்தி பின்பு சிறப்புற கூறுவது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடுவோம். ஃபஸ்ட்டு ஓமையில் தாமரை கண், அதை உருவகமாக மாற்றும் போது கண் தாமரை. உருவகம் அப்படின்னாலே உறுப்பு முன்னாடி வந்துடணும். ஒரு சின்ன லாஜிக் தான், ஒரே ஒரு கண்டிஷன் தான். உருவகம் என்று சொன்னால் உறுப்பு முன்னாடியில் வரணும், அவ்வளோதான். ஒரே ஒரு சின்ன லாஜிக் தான். அப்போ கண் தாமரை, கண் தாமரை உறுப்பு முன்னாடி வந்துருச்சா? திருப்பி சொல்கிறேன். ஓமை தாமரை கண், உருவகம் கண் தாமரை. கார் குழல், அடுத்து என்ன வரணும்? குழல் கார். தேன் தமிழ், அது எது முன்னாடி வரணும்? அடுத்து தமிழ் தேன். அமுதமொழி, மொழி அமுது. கயல் விழி, விழி கயல். இவ்வளோதான். திருப்பி சொல்லுவோமா? தாமரை கண், கண் தாமரை. கார்குழல், குழல் கார். தேன் தமிழ், தமிழ் தேன். அமுதமொழி, மொழி அமுது. கயல் விழி, விழி கயல். பால் நிலவு, நிலவு பால். மலரடி, அடிமலர். வேல்விழி, விழிவேல்.
அப்போ ஒரு உவமை உருவகமாக மாற்றும் போது இப்படித்தான் மாறும். அப்போ வேல்விழி என்பதின் உருவகம் விழிவேல், மலரடி என்பதின் உருவகம் அடிமலர், பால் நிலவு என்பதின் உருவகம் நிலவு பால், கயல்விழி என்பதின் உருவகம் விழி கயல், அமுதமொழி என்பதின் உருவகம் மொழி அமுது, தேன்தமிழ் என்பதின் உருவகம் தமிழ் தேன், கார்குழல் என்பதின் உருவகம் குழல்கார், தாமரை கண் என்பதின் உருவகம் கண் தாமரை, கண் தாமரை. அடுத்து போயிடலாமாப்பா? ரைட். கனி இதழ், இதழ் கனி, கனி வாய், வாய்க்கனி, காந்தல் விரல், விரல் காந்தல், கயற்கண், கண் கயல், கடல் சேனை, சேனை கடல், அமுத தமிழ், தமிழ் அமுதம், மலர்கண், கண் மலர். திருப்பி சொல்லுவோமா? கனி இதழ், இதழ் கனி, கனிவாய், வாய்க்கனி, காந்தல் விரல், விரல் காந்தல், கயற்கண், கண் கயல், சேனைக்கடல். அடுத்து அமுத தமிழ், தமிழ் அமுதம், மலர்கண், கண் மலர், கடல் துயரம், துயரக்கடல், கனிமொழி, மொழிக்கனி, கனிமொழி, மொழிக்கனி, பாம்பு சடை, சடை பாம்பு அல்லது பாம்பு சட்டை, சட்டை பாம்பு. திருப்பி சொல்லிடலாமா கீழேருந்து? ரைட். சட்டை, பாம்பு சடை என்பதின் உருவகம் சடை பாம்பு அல்லது பாம்பு சட்டை என்பதின் உருவகம் சட்டை பாம்பு. கனிமொழி என்பதின் உருவகம் மொழி கனி. கடல் துயரம் என்பதின் உருவகம் துயரக்கடல். மலர்கண் என்பதின் உருவகம் கண் மலர். அமுத தமிழ் என்பதின் உருவகம் தமிழ் அமுதம். கடல் சேனை என்பதின் உருவகம் சேனை கடல். இந்த வார்த்தை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. கடல் சேனை என்பதின் உருவகம் சேனை கடல். கயற்கண் என்பதின் உருவகம் கண் கயல், கண் கயல். காந்த விரல், காந்தல் விரல் என்பதின் உருவகம் விரல் காந்தல். கனிவாய் என்பதின் உருவகம் வாய்க்கனி. கனி இதழ் என்பதின் உருவகம் இதழ் கனி. அடுத்து மதிமுகம், முகமதி, மதிமுகம், முகமதி. முத்துப்பல், பல்முத்து, முத்துப்பல், பல்முத்து. மலர்பாதம், பாதமலர். பவளக்கொடி, கொடி பவளம். மலர்கை, கைமலர்.
மலர் விழி விழி மலர். தேன் உவகை உவகை தேன். சிலை புருவம் புருவச்சிலை. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம்ப்பா. சிலை புருவம் புருவச்சிலை. வெள்ள இன்பம் இன்ப வெள்ளம். எப்படி இருக்குது? வெள்ள இன்பம்ன்றது உருவகத்தில் இன்ப வெள்ளம். தேன்மொழி மொழி தேன். தேன்மொழி மொழி தேன். திருப்பி சொல்லிடுமா ஒரு தடவை. தேன்மொழி என்பதின் உருவகம் மொழி தேன். இன்ப வெள்ளம் என்பதின் உருவகம் வெள்ள இன்பம் என்பதின் உருவகம் இல்லவென்பம். வெள்ள இன்பம் என்பதின் உருவகம் இன்ப வெள்ளம். சிலை புருவம் என்பதின் உருவகம் புருவச்சிலை. தேன் உவகை என்பதின் உருவகம் உவகை தேன். மலர் விழி என்பதின் உருவகம் விழி மலர். மலர்கை என்பதின் உருவகம் கை மலர். பவளக்கொடி என்பதின் உருவகம் கொடி பவளம். மலர்பாதம் என்பதின் உருவகம் பாதமலர். முத்துப்பல் என்பதின் உருவகம் பல்முத்து. முகமதி தான் ஆன்சர். அதுக்கு கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது. மதிமுகம் என்பதின் உருவகம் முகமதி. அடுத்து கடல் நூல் நூற்கடல். குமுதவாய் வாய் குமுதம். மனம் குரங்கு மனம் மணக்குரங்கு. மலைச்செல்வம் செல்வமலை. பயிர் தமிழ் தமிழ் பயிர். கல் மனம் மணக்கல். பொன் மலர் மலர் பொன். திருப்பி சொல்லிடுவோமா ஒரு தடவை. கடல் நூல் என்பது உருவகமாக நூல் கடல். குமுதவாய் என்பதின் உருவகம் வாய் குமுதம். குரங்கு மனம் என்பதின் உருவகம் மணக்குரங்கு. மலைச்செல்வம் என்பதின் உருவகம் செல்வமலை. பயிர் தமிழ் என்பதின் உருவகம் தமிழ் பயிர். கல் மனம் என்பதின் உருவகம் மணக்கல். பொன் மலர் என்பதின் உருவகம் மலர் பொன். பொன் அடி என்பதின் உருவகம் அடிப்பொன். அடிப்பொன். அமுது ஊற்று என்பதின் உருவகம் ஊற்றமுது. அமுது ஊற்று என்பதின் உருவகம் ஊற்றமுது. அன்னை தமிழ் என்பதின் உருவகம் தமிழன்னை. அன்னை தமிழ் என்பதின் உருவகம் தமிழன்னை. ரொம்ப முக்கியமானது பார்த்தலாம். அன்னை தமிழ் உருவகத்தில் தமிழன்னை. அமுத ஊற்று என்பதின் உருவகம் ஊற்றமுது. பொன்னடி என்பதின் உருவகம் அடிப்பொன். பொன்மலர் என்பதின் உருவகம் மலர்பொன். கல் மனம் என்பதின் உருவகம் மணக்கல். பயிர் தமிழ் என்பதின் உருவகம் தமிழ் பயிர். மலைச்செல்வம் என்பதின் உருவகம் செல்வமலை. குரங்கு மனம் என்பதின் உருவகம் மணக்குரங்கு. குமுதவாய் என்பதின் உருவகம் வாய்க்குமுதம். கடல் நூல் என்பதின் உருவகம் நூல்கடல்.
முகநிலா என்பதின் உருவகம் நிலாமுகம். முகநிலா என்பதின் உருவகம் நிலாமுகம். தாய்மொழி என்பதின் உருவகம் மொழித்தாய். தாய்மொழி என்பதின் உருவகம் மொழித்தாய். கனி இதழ் என்பதின் உருவகம் இதழ் கனி. கனி இதழ் என்பதின் உருவகம் இதழ் கனி. காடு குழல் என்பதின் உருவகம் குழல் காடு. காடு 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 குழல் என்பதின் உருவகம் குழற்காடு. மலர்த்தாள் என்பதின் உருவகம் தாள் மலர். மலர்த்தாள் என்பதின் உருவகம் தாள் மலர். விற்புருவம் என்பதின் உருவகம் புருவவில். விற்புருவம் என்பதின் உருவகம் புருவவில்.